மகாபெரியவாச்சரணம். ஆதித்ய ஹிருதயம். ஆதித்ய ஹிருதயம் சொல்லும் பொழுது அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அகஸ்தியர் ராமனுக்கு உபதேசம் செய்தது அப்படின்னு நம்ம அதில் சொல்லி படிப்போம். ஒரு சிலருக்கு இந்த சந்தேகம் வரும், அகஸ்தியர் எங்கிருந்து வந்தார்? ஏனென்றால் அங்கு போர் நடக்கக்கூடிய இடத்தில் ராமன் இருக்கிறான், அந்த இடத்தில்தான் இந்த உபதேசம் நடந்திருக்கிறது, எங்கிருந்து அகஸ்தியர் வந்திருக்க கூடும் அப்படின்னு நமக்கு ஒரு ஐயம் வரும் இல்லையா? சரி, இப்போ அங்கே போர் நடக்கும் பொழுது ராமன் ராவணனுக்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து கூடிவிட்டார்கள். தேவாதி தேவர்கள், ரிஷிகள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அங்கே அனைவரும் வந்து நின்று விட்டார்கள். அப்பொழுது அவர்களில் அகஸ்தியரும் ஒருவராக நிற்கிறார். சரி, இப்ப எப்படி இந்த அகஸ்தியர் வந்து இதை சொல்லணும்னு அவருக்கு தோணுச்சு? என்ன மாதிரியான நிலை ராமனுக்கு ஏற்பட்டது அப்படின்னா, அப்ப ராமன் வந்து ராவணனை யுத்தத்தில் ஜெயிக்க வேண்டும் இல்லையா? எப்படியெல்லாம் யுத்தம் செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது ராவணன் சென்றுவிட்டு மீண்டும் தைரியமாக படைகளோடு வருகிறான். அப்பொழுது ராமன் யோசிக்கிறானாம், ஏனென்றால் நீண்ட களைப்பு வேறு ஏற்பட்டு விட்டது, யுத்தம் பல நாட்களாக நடந்து வருகிறதே, எடுத்தது வந்து மனித அவதாரம் இல்லையா? அவர் அவன் நினைக்கிறானா, என்னுடைய நாராயணனாகிய நான் என்னுடைய அந்த பலத்தை உபயோகிக்காமல், அந்த சக்தியை உபயோகிக்காமல் இவனை ஜெயிக்க வேண்டுமே, அதற்கு என்ன வழி என்று மனது சிறிது தளர்ந்து விட்டதாம். அப்படி யோசித்து கொண்டு இருக்கும் பொழுது அகஸ்திய பெருமான் வருகிறாராம். வந்து ராமா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த யுத்தத்தில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்று முதலாவதாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஏன்னா இது போன்ற விஷயங்களில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, துன்பத்தில் இருக்கும் பொழுது முதலில் அவருக்கு என்ன ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால், நீ ஜெயிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த துன்பத்திலிருந்து எழக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா, அதில் எழுந்து விடுவாய் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா, அவனுக்கு அதுவே பாதி ஜெயித்தது போல் ஆகிவிடும். அந்த துன்பத்திலிருந்து அவன் மீண்டு வந்தது போல் அந்த தைரியத்தையும் கொடுக்கும். அப்படித்தான் இங்கே அகஸ்தியர் சொன்னாராம். ராம ராம மகாபாகோ அப்படின்னு தான் ஆரம்பிச்சாராம். அப்படி சொல்லி, நீ இவனை எதிர்க்கத்தான் போகிறாய், இங்கு எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறாய், நீ அவனை ஜெயிக்கத்தான் போகிறாய் ராமா அப்படின்னு சொன்னாராம். அப்படி இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் வந்து இப்படி இந்த ஸ்லோகத்தை சொல்லி வந்தனம் செய்தால் அவன் உனக்கு தைரியத்தை கொடுப்பான் அப்படின்னு சொன்னதாக சொல்லுவார்கள். ஏன் அப்படின்னா, சூரியன் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா பிரத்யக்ஷமான தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை தேவதைகள் இருக்கிறதோ அத்தனை தேவதைகளும் அத்தனை தெய்வங்களும் ஒரே பிரம்மம் அப்படின்னு சொல்றோம், ஜோதிஸ்வரூபம் அப்படின்னு சொல்றோமா? அப்ப சூரியன் எப்படி இருக்கிறான்? ஜோதிஸ்வரூபமாக ஒளி பிழம்பாக இருக்கிறானே. அப்ப இவன் அனைவருக்கும் ஒரு பிரத்யக்ஷமாக இருக்கக்கூடியவனாக, அனைவரையும் முன்னிறுத்திருக்கக்கூடியவன். நாம் எந்த கடவுளை நினைத்தாலும் அந்த கடவுளாகவே நமக்கு தெரியக்கூடியவன். ஏன் அப்படின்னா இந்த ஜோதிஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால. அதனால் என்ன பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொருமே அந்த சூரிய நமஸ்காரம், அந்த சூரியனை வணங்குவது அப்படிங்கிற விஷயங்களை நாம் தவறாமல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்காகத்தான் இந்த யுத்தத்தில் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா எந்தெந்த இடங்களில் யாரை பற்றி எப்படி பற்றி சொன்னால் இவர்களுக்கு போய் சேரும் என்று தெரிந்து அந்தந்த இடங்களில் இந்த ரகசியத்தை ஒளித்து வைத்திருக்கிறார்கள் இல்லையா? அப்படி ஒளித்து வைக்கப்பட்ட ரகசியம்தான் இந்த ஆதித்ய ஹிருதயம். சூரியனுக்குரிய வந்தனமாக இருக்கக்கூடியது அந்த சூரிய குலத்தோன்றலாக இருந்தவன் யார்? இந்த சூரிய குல வம்சத்தில் பிறந்தவன் ராமபிரான் இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவனுக்கு அந்த சூரியனையே வழிபடச் சொல்கிறார்கள். இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. அப்ப சூரிய குலம் அப்படின்னு சொன்ன உடனே இவருடைய குலதெய்வம் என்ன ஆகிறது? அந்த சூரியன் தான். அதனால தான் எந்த ஒரு சமயத்திலும் எந்த ஒரு துன்பத்திலும் அவரவர்களுடைய குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் கை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் இதற்குள் வைத்திருக்கிறார்கள். மகாபெரியவாச்சரணம்.